முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மெய்ப்புறம் காக்கும் தமிழ்நாடு. செல்வம் எத்தனையுண்டு இப்புவி மீதே அவை அத்தனையும் படைத்த தமிழ்நாடு. இருக்கிற செல்வ வளம் எல்லாம் தன்னகத்தே கொண்ட தமிழ் பேசும் நல்லுலகில் இருந்து வந்துள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று வள்ளுவரும், செங்கோலை நடத்துவது உழவனின் ஏரடிக்கும் சிறுகோலே என்று கம்பரும் கூறிய இயற்கை வேளாண்மை பற்றி பேச வந்துள்ளேன். விவசாயம் அப்படிங்கிறது நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு தொழில் அப்படின்னு. இல்லை, இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்வியல் முறை. விவசாயம் இது ஒரு இயற்கையோடு இயைந்தது. இது கால ஓட்டத்திற்கேற்ப நாம செயற்கையா மாட்டிட்டோம். இந்த விவசாயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்மளுடைய பாரம்பரிய திருவிழாக்கள் மற்றும் அதனோட அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. தமிழரோட விவசாயம் அப்படிங்கிறது சித்திரை மாத தொடக்கத்திலிருந்தே ஆரம்பமாகுது. சித்திரை மாதம் கிராமப்புறங்களில் நா நாளேறு அல்லது பொன்னேர் பூட்டுதல் என்ற ஒரு நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வு இப்ப கிராமப்புறங்கள்ல ஒரு சம்பிரதாய நிகழ்வாவே நடந்துகிட்டு வருது. இந்த நிகழ்வு இப்ப நேத்து நடந்த நிகழ்வு இல்ல, ராமாயண காலத்துல இருந்து இருக்குது. ராமாயண காலத்துல ஜனகர் பொன்னேர் போட்டி உழும்போதுதான் நம்ம சீதா பிராட்டியவே கண்டெடுத்தார். அப்பேற்பட்ட பாரம்பரியமான விழா இப்ப நம்ம ஒரு அர்த்தங்களும் இல்லாம ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியா நடத்திக்கிட்டு வர்றோம். இந்த பொன்னேர் போட்டுதல் நிகழ்வு அப்படிங்கிறது என்னன்னா, இந்த நிகழ்வு அன்னைக்கு கிராமப்புறங்கள்ல நவதானிய விதைப்பு செய்வோம். இந்த நவதானிய விதைப்பு செய்யறது ஏன்னா, அடுத்த தொண்ணூறாம் நாள்ல அதை மடக்கி விடும்போது மண்ணுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் உயிர் உரங்கள் எல்லாமே கிடைச்சிரும். அதுக்கு அடுத்தபடியா ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம். நம்ம விதைக்கிறது எப்படி விதைப்போம் அப்படின்னா, நண்டு போல ஊர்ந்து நெல்லும், நரி போல ஊர்ந்து கரும்பும், ஏர் போல ஊர்ந்து கரும்பும், தேர் போல ஊர்ந்து தென்னையும் செய்வோம். அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு நிகழ்வை நம்ம கிராமப்புறங்களை எப்பயும் கொண்டாடிட்டு வர்றோம். அது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டா, கார்த்திகை மாசம் திருக்கார்த்திகை அன்னைக்கு மாம்பொலி அப்படிங்கிற நிகழ்வு நம்ம கிராமப்புறங்கள்ல இன்னைக்கும் தொன்று தொட்டு நடந்துட்டு வருது. ஆனா அந்த நிகழ்வு எதனால கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு தெரியாம நடந்துகிட்டு இருக்கோம். அந்த நிகழ்வு அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிகள் அவங்ககிட்ட இருக்கிற படப்புகள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வைக்கோல் எடுத்து கொண்டு வந்து அந்த ஊர் பொது மத்தியில வச்சு எரிப்பாங்க. நான் கூட நினைச்சேன் சின்ன வயசுல, இந்த விவசாயிகள் வேலை வெட்டி இல்லாம தேவையில்லாம எரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த நிகழ்வோட உள்ள அர்த்தம் நோக்கும் போது அதுல என்ன இருந்தது அப்படின்னா, கார்த்திகை மாசத்துக்கு முந்தின மாசம் ஐப்பசி. இந்த ஐப்பசி மாசம் பூரா மழை பெய்யும். இந்த மழை பெய்யும் போது வேர்கள் நோய் வரும். இந்த வேர்கள் நோயை கட்டுப்படுத்த நம்ம விவசாயி அந்த சாம்பலை எடுத்துக்கொண்டு போய் காட்டுல போட்டு அந்த வேர்கள் நோயை கட்டுப்படுத்துறான்.
இப்படித்தான் இருந்து நம்ம பாரம்பரிய விவசாயி எப்படி செயற்கை விவசாயத்துக்கு மாறினா அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர்ல நிறைய கம்பெனி வெடிகுண்டுகள் தயாரிக்க உற்பத்தி ஆச்சு. இந்த கம்பெனி இரண்டாம் உலகப் போருக்கு பின்ன அந்த கம்பெனிகளுக்கு வேலை இல்லை. அப்ப இந்த மேலாதிக்க நாடுகள் என்ன பண்ணானா, அந்த வெடிமருந்துல இருந்து அமோனியா அப்படிங்கிற உப்பை கண்டுபிடிச்சான். இந்த உப்பை தன்னோட காலனி நாடுகள்ல உரமா பசுமை புரட்சி அப்படிங்கிற பேர்ல உரமா கொடுத்தான். இதனால என்னாச்சுன்னா, நம்ம பாரம்பரிய ரகங்கள் அரிசி பரிசி தானிய வகைகள் ஒத்துக்கல. இதனால என்ன பண்ணா வீரிய ரகங்கள் கொடுத்தான். இந்த வீரிய ரகம் கொடுத்ததுதான் நம்ம விவசாய அழிவுக்கே காரணம். என்ன ஆச்சுன்னா, வீரிய ரகத்தால கால்நடை தீவனம் அழிஞ்சு போச்சு. கால்நடை தீவனம் அழிஞ்சதால கால்நடைகள் இல்லாம போச்சு. கால்நடைகள் இல்லாதால நம்ம நிலத்தோட பௌதிகத்தன்மை போச்சு. இந்த பௌதிகத்தன்மை போனதால நம்ம இயற்கை விவசாயமே போச்சு. அதாவது மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு, கீழ்மட்டத்தின் கழிவு மேல்மட்டத்தின் உணவு அப்படிங்கிறது ஒரு உணவுச் சங்கிலி. இந்த உணவுச் சங்கிலி எப்படின்னா, ஒரு கணு உடைஞ்சாலும் இயற்கை விவசாயம் அழிஞ்சு போகும். அப்படித்தான் நம்ம விவசாயம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லாம் விஷமா மாறிக்கிட்டு இருக்கு. ரசாயன உரம் அதிகமா பயன்படுத்த பயன்படுத்த பூச்சிகள் அதிகமாச்சு. பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்தான், தொளிச்சோம், பூச்சிகள் இறந்தது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் தகவமைப்பு பெற்று பூச்சிகள் அதிகமாச்சு. மேலும் விஷத்தை கொடுத்தான், மேலும் விஷத்தை தெளிச்சோம். இதனால் என்னாச்சு? நீர் மாசுபட்டது, காற்று மாசுபட்டது, நிலம் மாசுபட்டது, பஞ்சபூதங்களே மாசுபட்டது. இது எதுக்கு? பிறக்கிற குழந்தையே இன்னைக்கு நோயோட தான் பிறக்குது. இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு நோயோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உணவுக்கு நம்ம செலவழிக்கிறத விட இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் அதிகமா செலவழிச்சிட்டு வர்றோம். மனுஷனோட வாழ்க்கையை சுருங்கிட்டே வருது. இதை விட ஒரு கொடுமையான என்ன விஷயம்னா, மனுஷன் பிறந்து முத முத சாப்பிடுற தாய்ப்பாலே விஷமாகி போச்சு. இதுக்கு காரணம் இந்த ரசாயன உரங்கள். இப்ப அழிஞ்சு போன நம்ம தாவர தானிய தானியங்களான சோளம், கம்பு, கேழ்வரகு, திணை, குருதைவாளி இதெல்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா, சத்து மாவு அப்படிங்கிற பேர்ல நகர்ப்புறங்கள்ல பாக்கெட் போக்கிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிற விஷம் பத்தாது அப்படின்னு பூச்சிக்கொல்லி மருந்து மட்டும் தான் தெளிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப கூடுதலா களைக்கொல்லி மருந்து அப்படின்னு ஒண்ணு கொடுத்துட்டாங்க. இந்த களைக்கொல்லி மருந்தால் என்ன ஆச்சுன்னா, மறைமுகமா ஓரின பயிர் சாகுபடி ஆகுது. இந்த ஓரின பயிர் சாகுபடி ஆகி எப்படின்னா, இப்ப நெல்லுக்கு ஒரு களைக்கொல்லி அடிச்சா அந்த நெல்லு மட்டும் தான் அந்த காட்டுல இருக்கும், மிச்சம் எல்லாமே அழிஞ்சு போகும். அந்த சோளம் மட்டும், சோளம் இருக்கிற ஒரு காட்டுக்கு களைக்கொல்லி அடிச்சா சோளம் மட்டும் தான் இருக்கும், நெல்லு எல்லா தானியம் எல்லா வகையிலும் அழிஞ்சு போகும். இப்படி ஒரு ஓரின பயிர் சாகுபடியால நம்ம இயற்கை விவசாயம் அழிஞ்சுக்கிட்டு வருது. இந்த இயற்கை ஓரின பயிர் சாகுபடியால விரம், விதை, உரம், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி எல்லாமே ஒரு பன்னாட்டு நிறுவனத்தை நம்பிதான் நாம இருக்கோம். இதனால இப்ப என்னாச்சுன்னா, விவசாயிக்கு விவசாயத்துல ஏதும் மிச்சம் இல்லை. இதனால நாளுக்கு நாள் நிமிடத்திற்கு நிமிடம் நம்ம விவசாயியோட தற்கொலை கூடிட்டே போகுது. காடு விளையட்டும் பெண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே அப்படின்னு விவசாயி இன்னைக்கும் பொறுமையா சேத்துல கை வச்சுக்கிட்டு இருக்கிறதால தான் நீங்களாம் சோத்துல கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கலப்பை மாறி டிராக்டர் ஆச்சு, கமலை மாறி மோட்டார் ஆச்சு, விதைகள் மாறி வீரியமாச்சு, விவசாயிகள் வாழ்க்கை மட்டும் வீழ்ந்திடலாச்சு. இந்த உலகம் அணுஆயுதத்தால் அழியுதோ இல்லையோ, பூச்சிக்கொல்லி களைக்கொல்லியால கண்டிப்பா அழியும். இனி வரும் இந்த உலகமயமா உலக உலகமயமாக்கப்பட்ட போட்டிகளுக்கிடையே என் இயற்கை விவசாயம் மட்டுமே ஜெயிக்கும். தின்பதும் குடிப்பதும் விஷமாகிவிட்ட இந்த சூழ்நிலையில் நீங்கள் அனைவரும் ஒரு நாள் என் இயற்கை விவசாயம் நோக்கி தேடி வருவீர்கள். அன்று என் இயற்கை விவசாயி வைத்ததே விலை என்று கூறி